அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருபெயர்ச்சி கன்னி ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. முற்போக்கு சிந்தனை கொண்ட கன்னிராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். கன்னி ராசிக்கான பதினோரு குரு பயிற்சி பலன்கள். நேர்வழியில் நடப்பவர் நீங்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப்போகிறார் குரு பகவான். பத்தில் குரு பதவிக்கு ஆபத்தா என்ற கவலை வேண்டாம். வேலை பார்க்கும் இடத்தில் கவனத்துடனும் நிதானத்துடனும் நடந்து கொண்டால் போதும். எவருக்காகவும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். வங்கி லோன் தொடர்பாக எவருக்கும் பரிந்துரை கையொப்பம் போட வேண்டாம். வெளியிடங்களில் சமூக அமைப்புகளில் பதவிகள் தேடி வந்தால் யோசித்து செயல்படுவது நல்லது. கூடுமான வரை தவிர்த்து விடுவது நல்லது. வேலைப்பளு கூடும். ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். அவ்வப்போது தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாவீர்கள். எந்த விஷயத்திலும் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவார்கள். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. எவரிடமும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். ஒரு சிலருக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் உண்டாகும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் இது போன்ற நிலைகளை தவிர்க்கலாம். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் செலுத்துங்கள். விரக்தியும் வேதனையும் விலகும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டு. எனினும் வீண் சந்தேகத்தை தவிர்த்து விடுங்கள். குரு சுகவீட்டை பார்ப்பதால் தாயாரின் வருத்தம் நீங்கும். அவரின் ஆரோக்கியம் மேம்படும். வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்கும். சொந்த வீடு வாங்கி புது வீட்டில் குடிபுகுவீர்கள். பழுதாகி இருந்த வாகனத்தை மாற்றுவீர்கள். தாய்மாமன் வகையில் மனக்கசப்புகள் நீங்கும். வீடு மனை வாங்குவதும் விற்பதும் லாபம் தரும். குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பழைய கடனில் ஒரு பகுதியை தீர்க்க வழி பிறக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எனினும் பழைய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம். வியாபாரத்தில் சிலர் கடையை விரிவுபடுத்த வாய்ப்பு உண்டாகும். சந்தை நிலவரங்களை அறிந்து கொள்முதல் செய்யவும். புதியவர்களின் தேவையற்ற கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். கெமிக்கல், கமிஷன், எலக்ட்ரிக்கல் மற்றும் துணி வகைகளால் லாபம் அடைவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்பாராத லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு இருக்கும். ஓரளவு சம்பள உயர்வு உண்டு. பணியில் கவனமின்மை, பொறுப்பற்ற தன்மையை விலக்கிவிடுங்கள். வீண் விமர்சனங்களும் வேண்டாம். கலைஞர்கள் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். ராணிப்பேட்டையிலிருந்து பொன்னை செல்லும் வழியில் சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வள்ளிமலை. இது மனதுக்கு சிக்காத மந்திரமலை என்பார்கள். ஒருமுறை குடும்பத்துடன் இங்கு சென்று அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்து முருகனையும் வள்ளியம்மையையும் வழிபட்டு வாருங்கள். விருப்பங்கள் யாவும் நிறைவேறும்.
குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக உத்திரம் நட்சத்திரம், செல்வாக்கு உயரும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு யோக பலன் உண்டாகும். ஆறாம் இட ராகு நினைத்ததை நடத்தி வைப்பார். குரு பார்வைகளும் சூரிய செவ்வாய் சஞ்சாரங்களும் நான்காம் பாதத்தினருக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் தொழில் மீது அக்கறை உண்டாகும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். முடங்கிய தொழில்களை மீண்டும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் இக்காலத்தில் வெற்றியாகும். பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி, நிதி நிறுவனம், ஆட்டோமொபைல்ஸ், ரெடிமேட்ஸ், ஜுவல்லரி, அழகு சாதனம், வாகன விற்பனை, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், டிரான்ஸ்போர்ட், பப்ளிகேஷன் துறையினர் முன்னேற்றம் காண்பர். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம், நெருக்கடி விலகும். உங்களின் திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு மாறுவர். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள், குரு பகவானின் பார்வை உங்கள் நிலையை உயர்த்தும். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல் பாதிப்பு மறையும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். கல்வி, படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். வெற்றி உண்டாகும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை, அதிகபட்ச உழைப்பாலும் அலட்சிய புத்தியாலும் உடல் பாதிப்பு இருந்து கொண்டிருக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய், நரம்பு கோளாறு, சுவாச பிரச்சனையால் சிரமப்படலாம். சிலர் விபத்தையும் சந்திக்க நேரிடலாம். குடும்பம், குரு பகவானின் சஞ்சார நிலை பார்வைகள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். பொருளாதார நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள், வீடு வாசல், வண்டி வாகனம் என கனவு நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். பரிகாரம், அதிகாலையில் நீராடி சூரியனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இரண்டாவதாக அஸ்தம் நட்சத்திரம், நல்லதே நடக்கும். பொது பலன். பத்தாம் இட குருவின் பார்வைகளும் ஆறாம் இட சனி ராகு சஞ்சாரமும் உங்கள் நிலையை உயர்த்தும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை பதினோராம் இடமான கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் யோக பலன் அதிகரிக்கும். சூரிய செவ்வாய் சஞ்சாரம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் தொழில் ஸ்தானத்தில் குரு, ஆறாம் இட ராகு சனி சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தொழில் மீது அக்கறை உண்டாகும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். போட்டிகள் விலகும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். கல்வி, நிதி நிறுவனம், நோட்டு புத்தகம் தயாரிப்பு, பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிசினஸ், ஒப்பந்தம், ஏற்றுமதி இறக்குமதி, ஜவுளி, குடிநீர், வேளாண்மை, jewellery, computer, electronics, transport, publications, திரைப்படம், சின்னத்திரை, வலைத்தளம், தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள். அரசு பணியாளர்களுக்கு தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு கிடைக்கும். வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண்பர். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்வீர்கள். பெண்கள். சுகஸ்தானமும் குடும்பஸ்தானமும் பலம் பெறுவதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். கல்வி. வித்யாகாரகன் வீட்டில் ஞானகாரகன் சந்த சஞ்சரிப்பதுடன் இரண்டு நான்காம் இடங்களும் சுபம் பெறுவதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பொது போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் சேருவீர்கள். உடல்நிலை. சுகஸ்தானம் சுபிட்சம் பெறுவதாலும் ருண ரோகஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதாலும் ஆரோக்கியம் மேம்படும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். நீண்ட நாளாக தொடர்ந்த மருத்துவ செலவு குறையும். குடும்பம். குடும்பஸ்தானம் சுபிட்சம் பெறுவதால் நெருக்கடி பிரச்சனை விலகும். பொருளாதார நிலை உயரும். தம்பதி ஒற்றுமை சிறக்கும். பொன் பொருள் சேரும். வீடு, வண்டி, வாகனம் என்ற கனவு நனவாகும். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பரிகாரம். சிவபெருமானை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். மூன்றாவதாக சித்திரை நட்சத்திரம். விருப்பம் நிறைவேறும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். ஒன்று இரண்டு பாதத்தினருக்கு பத்தாம் இடம் ராகு குருவின் பார்வைகளும் ஆறாம் இட சனி ராகு சஞ்சாரமும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்திலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பாகிஸ்தான குருவும் லாபகேதுவும் யோக பலன்களை வழங்குவர். நான்காம் பாதத்தினருக்கும் சூரிய செவ்வாய் சஞ்சாரங்கள் செல்வாக்கை உயர்த்தும், முன்னேற்றத்தை உண்டாக்கும். தொழில். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு பத்தில் குரு, ஆறில் ராகு சனி. மூன்று நான்கு பாதத்தினருக்கு பாகிஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். சிலர் தொழிலை வெளியூரிலும் விரிவு செய்வர். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் தரும். வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த பொருட்கள், மினரல் வாட்டர், குளிர்பானம், உணவகம், மருந்தகம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், கல்வி நிறுவனம், நிதி நிறுவனம், ஸ்டேஷனரி, பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், பப்ளிகேஷன்ஸ், சின்னத்திரை, வலைத்தளம் தொழில்கள் நல்ல லாபம் தரும். பணியாளர்கள். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வும் ஊதியமும் கிடைக்கும். பெண்கள். இக்காலம் மிகவும் யோக காலமாகும். படிப்பு, வேலை, திருமணம் என கனவுகள் நனவாகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கல்வி. குரு பகவானின் சஞ்சாரத்தில் படிப்பில் இருந்த தடைகள் விலகும். வெற்றியை நோக்கி நடைபோடுவீர்கள். படிப்பின் மீது ஆர்வம் கூடும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி நனவாகும்.
உடல்நிலை. உடலில் பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் சீராகும். மருத்துவ செலவு குறையும். பரம்பரை நோய்களும் தொற்று நோய்களும் இயற்கை வைத்தியத்தால் குணமாகும். குடும்பம். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பொன் பொருள் சேரும். வீடு வாகனம் என்ற கனவு நனவாகும். எதிர்கால தேவைக்காக சேமிப்பை உண்டாக்குவீர்கள். பரிகாரம்: திருத்தணி முருகனை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கன்னிராசி உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.